கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் தவெக தலைவர் விஜயை சந்திப்பதற்காக சொகுசு பேருந்துகளில் சென்னைக்கு அழைத்து வரப்படுகின்றனர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு காணொலி காட்சி மூலம் ஆறுதல் கூறிய விஜய் நேரில் வந்து சந்திப்பதாகவும் உறுதியளித்திருந்தார். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திக்க முடியாத சூழலில் அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து விஜயை சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை மாமல்லபுரத்தில் விஜய் நாளை சந்திக்கிறார். இதை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தங்களது கார்களில் இன்று காலை முதலே பாதிக்கப்பட்டோரின் வீடுகளுக்கு சென்று அவர்களை கரூர் அழைத்து வந்தனர். அங்கிருந்து 5 சொகுசு பேருந்துகளில் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். முன்னதாக சொகுசு பேருந்துகளுக்கு பூஜை போடப்பட்டது. கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்ட ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 3 குடும்பத்தினர் உட்பட 30 குடும்பத்தினர் சென்னைக்கு அழைத்து வரப்படுகின்றனர். அவர்கள் நாளை காலை விஜய் தலைமையில் நடைபெறும் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு வரவழைத்து விஜய் சந்திப்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கரூர்ல இருந்தா அந்த கரூர்ல நிறைய பாலிடிக்ஸ் நடக்குது அப்படின்றதுனால அவர் வந்து மஹாப்ஸ்ல கூட்டு போய் பேசுறாரு. Because அங்க கூட்ட நெரிசலும் அதிகமா இருக்கு, நிறைய ஆபத்தான இதெல்லாம் நடக்குதுன்றதுனால அவர் தனியா கூட்டு போய் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான இதுதான். அவரோட பிரச்சாரம் அது, அங்கதான் இந்த இன்சிடென்ட் நடந்தது. ஸோ அவருக்கு டைம் எடுக்கும் போகிறதுக்கு. உடனே போய் உடனேனா அவரோட பாலிடிக்ஸ் மட்டும் அவர் பாக்குற மாதிரி இருக்கும், மக்களுக்காக பாக்குற மாதிரி இருக்காது.
பாதிக்கப்பட்டவங்கள நம்ம தான் போய் பார்க்கணுமே தவிர நம்ம அவங்கள கூட்டிகிட்டு வர்றது it's not a very good act என்ன கேட்டால். பட் அவரோட சுச்சுவேஷனுமே யோசிக்கணும். அங்கே பெர்மிஷன்ஸ் ஆர் எனி திங், அவர் வந்தால் கூட்டம் அதிகமாக கூடும்.